எனக்கு அன்பானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளையிலும் ஆண்டவருடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை 3 யோவான் 11வது வசனம். பிரியமானவனே, நீ தீமையானதை பின்பற்றாமல் நன்மையானதை பின்பற்று. நன்மைசெய்கிறவன் தேவனால் உண்டாயிருக்கிறான், தீமைசெய்கிறவன் தேவனை காணவில்லை. ஆம் பிரியமானவர்களே, நன்மை செய்தால் மேன்மை உண்டு என்பதை இந்த காலை வேளையிலே அறிந்து கொள்ளுங்கள். கேட்ட வசனம் நமக்கு நினைவுபடுத்துகிறது என்ன? பிரியமானவனே, நீ தீமையை பின்பற்றாமல் நன்மையை பின்பற்று. ஏனென்றால் நன்மைசெய்கிறவன் தேவனாலே உண்டாயிருக்கிறான். நன்மை செய்யும்படி இந்த பூமியிலே தேவனாலே தெரிந்து கொள்ளப்பட்டவர்களில் நாமும் ஒருவராக இருக்கிறோம். அதனால் எப்போதும் எல்லாருக்கும் நன்மை செய்யுங்கள். நீங்கள் தேவனாலே உண்டாயிருக்கிறீர்கள் என்பதனுடைய அடையாளம் உங்கள் நற்கிரியைகளிலே வெளிப்படும். நன்மை செய்யுங்கள். நன்மை செய்தால் மேன்மை உண்டு. முடிந்தால் எல்லாருக்கும் நன்மை செய்யுங்கள். குறிப்பிட்ட வண்ணமாய் சொல்ல வேண்டுமானால் உங்களுக்கு தீமை செய்தவர்களுக்கும் நன்மை செய்யுங்கள். அப்பொழுது தேவ சாயல் உங்களில் வெளிப்படும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நன்மை செய்கிறவராகவே சுற்றித் திரிந்தாராம். அவர் யாருக்கு நன்மை செய்தார்? அவருக்கு எதிரானவர்களுக்கு நன்மை செய்தார். அவருக்கு தீமை செய்தவர்களுக்கும் நன்மை செய்தார். சிலுவையிலே தனக்கு தீமை செய்த எல்லாருக்கும், தனக்கு எதிரான எல்லாருக்கும் பிதாவினிடத்தில் மன்னிப்பை மன்றாடினதை நாம் அறிந்திருக்கிறோம் அல்லவா? நன்மை செய்யுங்கள். நன்மைசெய்கிறவன் தேவனால் உண்டாயிருக்கிறான். தீமைசெய்கிறவன் தேவனை காணவில்லை, அவனை அறிந்ததும் இல்லை. அதனால் தீமை செய்கிறவர்களை குறித்து நீங்கள் கவலைப்படாமல் நீங்கள் தேவனால் உண்டாயிருக்கிறீர்கள் என்பதை அறிந்து உணர்ந்து எல்லாருக்கும் நன்மை செய்யுங்கள். என்ற அளவுக்கு நன்மை செய்யுங்கள். எப்படியெல்லாம் மற்றவர்களுக்கு பிரயோஜனமாக இருக்க முடியுமோ அப்படியெல்லாம் மற்றவர்களுக்கு பிரயோஜனமாயிருங்கள். நன்மை செய்து பாருங்கள், நன்மை உங்களை நிச்சயம் தொடரும். தாவீதை குறித்து வேதத்திலே வாசிக்கிறோம். இந்த தாவீது தனக்கு தீமை செய்த சவுலுக்கும் தொடர்ந்து நன்மையே செய்து கொண்டிருந்தான்.
ஒரு நாள் தாவீதுக்கு தீமை செய்த சவுல் சொல்லுகிறான், நீ என்னை பார்க்கிலும் நீதிமான், நான் உனக்கு தீமையே செய்தேன், நீயோ எனக்கு நன்மை செய்தாய். ஆகினால் தேவன் உன்னை ஆசீர்வதிப்பார், தேவன் உனக்கு நன்மையை கட்டளையிடுவார் என்று சொல்லுகிறான். பிரியமானவர்களே, நீங்கள் நன்மை செய்தால் நிச்சயமாக பலன் ஒருவேளை நீங்கள் நன்மை செய்த இடத்திலிருந்து உங்களுக்கு கிடைக்காமல் இருக்கலாம், ஆனால் தேவனிடத்திலிருந்து உங்களுக்கு நன்மை வரும். தளர்ந்து போகாதிருந்தால் ஏற்ற காலத்திலே நிச்சயம் அறுப்போம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, ஒரு நாளும் நன்மை செய்கிறதில் சோர்ந்து போகாதிருங்கள். எல்லாருக்கும் நன்மை செய்யுங்கள், என்ற அளவுக்கு நன்மை செய்யுங்கள். நீங்கள் நன்மை செய்கிற ஒவ்வொரு காரியத்திற்குரிய பலனை தேவன் பரத்திலிருந்து உங்களுக்கு கொடுத்து உங்களை உயர்த்துவார், உங்களை மேன்மைப்படுத்துவார், உங்களை விசேஷமானவனாய் இந்த பூமியிலே வலம் வரச் செய்வார். எல்லாவற்றிற்கும் மேலாக நீங்கள் நன்மை செய்கிறவர்களாயிருந்தால் தேவ சாயலை உங்களில் வெளிப்படுத்துகிறீர்கள். உங்கள் மூலமாய் அநேகர் தேவனை அறிந்து கொள்ள அது ஒரு வாய்ப்பாக அமையும். இந்த காலை வேளையிலே தேவன் ஒரு காரியத்தை நினைவுபடுத்த விரும்புகிறார். நன்மை செய்கிறவன் தேவனால் உண்டாயிருக்கிறான். செபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த காலை வேளையில நாங்கள் உம்முடைய சாயலை தரித்தவர்களாக, உம்முடைய பிள்ளைகளாக, உம்மால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாக, நற்கிரியை செய்யும்படி தேவனால் சிருஷ்டிக்கப்பட்டவர்களாக இந்த பூமியிலே காணப்படுகிறோம். எங்களுக்கு தேவன் வைத்திருக்கிற இந்த நல்ல பாதையை நாங்கள் அறிந்து கொண்டு நன்மையை பின்பற்றி நன்மை செய்து உம் சாயலை வெளிப்படுத்த, உம் சித்தத்தை நிறைவேற்ற எங்களுக்கு உதவி செய்யும். இந்த சத்திய வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை அப்படியே நடத்தும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, நன்மை செய்யும்படி தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரம் நீங்களே. ஆமேன்.